அடுத்து இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய மௌபிம பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. கொழும்பு ஹத்தே மெத்தி எமத்தி பங்களாவல மகாதிகரண ஹத்தரக் என்பதாக இன்றைய தினம் மௌபிம பத்திரிகை தலைப்பெற்ற காலம். கொழும்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் முன்னர் தங்கியிருந்த பங்களாக்கள் இப்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவை இப்போது பொது சேவைக்காக பயன்படுத்தப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது அதில் 4 உயர்நீதிமன்றங்களை மேல் நீதிமன்ற நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப் போவதாக இன்றைய தினம் பத்திரிகையில் முக்கியமான செய்தியாக இருப்பதை காண. வீரகேசரி பத்திரிகை கொழும்பு 7இல் 4 புதிய மேல் நீதிமன்றங்கள் அரசாங்கம் அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கொழும்பில் 4 புதிய மேல் நீதிமன்றங்களை உடனடியாக நிறுவுவதற்கான இடவசதிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. நீதிமன்றங்களில் இழுபறி நிலையிலுள்ள வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தும் நோக்கில் கொழும்பு 7இல் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 4 கட்டிடங்களில் இவ்வாறு நீதிமன்றம் நிறுவப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே நேற்று இடம்பெற்ற இந்த அமைச்சரவை முடிவில் அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டம் 2020-2029 கீழ் பிரகாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்காக புதிய மேல் நீதிமன்றங்கள் சிலவற்றை துரிதப்படுத்தி தாபிக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கமைய 4 மேல் நீதிமன்றங்களை தாய்ப்பதற்காக தற்போது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழுள்ள கட்டிடங்களை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கு ஒப்படைப்பதற்காக தமது அமைச்சின் மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக பொது நிர்வாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அமைச்சரவை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதற்கமைய அதற்காக அமைச்சரவை உடன்பாடு வழங்க தீர்மானித்திருக்கிறது. அதற்கமைய இலக்கம் B 88 Gregory வீதி கொழும்பு 7, இலக்கம் C 76 பௌதோலக்க மாவத்தை கொழும்பு 7, இலக்கம் B 108 Vijayarama வீதி கொழும்பு 7, இலக்கம் B 12 Stanmore Chandravanga கொழும்பு 7 முகவரியில் உள்ள கட்டிடங்களில் இவ்வாறு நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணும். இதேவேளை அரசின் பல்வேறு நிறுவனங்களுக்கு சொந்தமான குறை பயன்பாடுடைய அல்லது பகுதியளவில் பூர்த்தி செய்துள்ள கட்டிடங்கள் மற்றும் கட்டுமானங்களை பயனுள்ள நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தும் யோசனைகளும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. பல்வேறு நிறுவனங்களால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தற்போது கைவிடப்பட்டுள்ள அல்லது பகுதியளவில் நிர்மாணிக்கப்பட்டு சரியான வகையில் பயன்படுத்தாமல் காணப்படுகின்ற கட்டுமானங்கள் தொடர்பாக திரைசேரியால் பொது நிர்வாக அமைச்சின் ஒத்துழைப்புடன் பிரதேச இலக மட்டத்தில் தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. குறித்த தகவல்களுக்கு அமைய அடையாளம் காணப்பட்டுள்ள குறை பயன்பாட்டுடைய அல்லது பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள 2972 கட்டிடங்கள் தற்போதுள்ள நிலைமைகள் தொடர்பான விவரங்கள் உள்ளடக்கிய அறிக்கை ஒன்று ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. அதற்கமைய அந்த கட்டிடங்களை பயனுள்ள விடயங்களுக்கு பயன்படுத்துவதற்கு இயலுமாகும் வகையில் ஏற்புடைய அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்கள் துரித முறையில் வேலை திட்டமிட்டு தயாரித்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சரவை தீர்மானித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே கடந்த காலங்களில் சொகுசாக அமைச்சர்கள் வாழ்ந்த மின் கட்டணம் செலுத்தாத, நீர் கட்டணம் செலுத்தாமல் மக்களுக்கு சுமையாக இருந்த பல பங்களாக்கள் விடுவிக்கப்பட்டு இப்போது அவை வைக்கப்பட்டிருக்கின்றன. பொது தேவைக்காக பயன்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதற்கு அமைவாகத்தான் இப்போது இதில் தேங்கி கிடக்கின்ற வழக்குகளை விசாரணை செய்வதற்கும் அதனை துரிதப்படுத்துவதற்கும் இப்போது கொழும்பு 7இல் இருக்கின்ற 4 கட்டிடங்களை பயன்படுத்தி அதில் புதிய மேல் நீதிமன்றங்கள் 4 அமைப்பதற்கான தீர்மானத்துக்கு இப்போது அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை